சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ரகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் 41வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். சீத்தை சுந்தரகாண்ட சம்பவங்களையெல்லாம் ஒவ்வொன்றாக ராமனுக்கு எடுத்துச் சொல்ல, அதை ராமன் அனுபவித்து புன்னகை செய்ய, அதை நீங்களும் சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக அனுபவித்து வருகிறீர்கள். இப்போ சீத்தையிட்டேந்து சூடாமணி எல்லாம் பெற்றுக்கொண்டு ஹனுமான் ராமனை நோக்கி கிளம்ப போறார். ஆனா நேரா அங்க வந்துட்டாரா? அசோகவனத்தையும் ஒரு கை பார்த்து ராவணனையும் ஒரு கை பார்த்துட்டு தானே வரப்போறார். அதற்கு எப்படி ஹனுமான் ஆயத்தமானார்ங்கிறத இந்த ஸ்லோகத்துல சீத்தை ராமனுக்கு எடுத்து சொல்ல, அதை கேட்டு ராமன் மகிழ்கிறான். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளி இருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை சேவிக்க தயாராகுங்கள். சுந்தர ஸ்பந்தம் 41வது ஸ்லோகம். நேத்ரே சூடா மணிமபி ததா கர்ணயோః காகவார்த்தாம் மௌலௌ கிருத்வாஞ்சலிமபி நதః பிரஸ்திதః பாவமானிஹி பங்க்த்வா விருக்ஷான் வனமபி ததா சைத்யசௌதம் ஜகர்ஜேதி ஏவம் சீதா வச்சன ஜனிதோ ராஜதே ராமஹாசஹா. இப்ப சீத்தை ராமன்ட்ட சொல்றாளாம், ஹனுமான் இருக்கானே எங்கிட்டேந்து புறப்படுறான், நேத்ரே சூடாமணிமபி, அவன் கண்ணுல சூடாமணி இருக்குன்னா. இல்லையே, போன ஸ்லோகத்துல இடுப்புல வஸ்திரத்துக்குள்ளதானே சூடாமணியை முடிஞ்சுட்டார், கண்ணுல சூடாமணி இருக்குமான்னா அப்படி இல்லை. அந்த சூடாமணியை சேவிச்சார் இல்லையா, மாமணிக்கு அரசை வாங்கின்னு அந்த சூடாமணியை சேவிச்சார் இல்லையா, அந்த சீத்தையின் பிரசாதமான சூடாமணி ஹனுமான் கண்ணிலேயே நிக்கிறதாம். இப்ப கோவிலுக்கு போறோம், பெருமாளை சேவிக்கிறோம், என்ன சொல்லுவோம்? அப்படியே சார் பெருமாள் திருமேனி கண்ணிலேயே நிக்கிறது சார், அப்படியே கண்ணை மூடினா தெரியறாருங்கிறோம் இல்லையா, அது போல அந்த சூடாமணி ஹனுமானுடைய கண்ணிலே நிற்கிறது. பிசிக்கலா இல்ல, வெர்ச்சுவலா நிக்கிறது. அடுத்து ததா கர்ணயோகோ காக்கவார்த்தாம், காதுல காக்காசுரன் சரித்திரம் நிக்கிறதாம். ஏன்னா சீத்தை சொல்லி அனுப்பியிருக்கா, என்னை சந்தித்ததன் அடையாளம் காக்காசுரன் சரித்திரம் சொல்றேன், ராமன்ட்ட போய் சொல்லுன்னு. அப்போ காதுல காக்காசுரன் சரித்திரம் நிக்கிறது, கண்ணுல சூடாமணி நிக்கிறது. மௌலவ் கிருத்வா அஞ்சலி மபி, தலைக்கு மேல அஞ்சலி, ரெண்டு கைகளையும் கூப்பி தலைக்கு மேலே அஞ்சலி முத்திரையோடு ஹனுமான் விளங்குகிறாராம். அதனால மௌலவ் தலையிலே அஞ்சலின்னு சீத்தையை நோக்கி கை கூப்புகிறார். இந்த முத்திரைக்கு அஞ்சலி முத்திரைன்னு பேரு. அம் ஜலயதி இதி அஞ்சலிஹீம்பா, பெருமாளையே ஜலம் போல் உருக வைக்கும் முத்திரைக்கு அஞ்சலி முத்திரைன்னு பேராம். இப்படி பெருமாளை பார்த்து கை கூப்பினா அவர் ஜலம் போல உருகி போயிடுவாராம், ஐயோ என்ன நோக்கி கை கூப்பினானான்னு. அதனால தலையில இந்த அஞ்சலி முத்திரையோடு இருக்கார். நதப் பிரஸ்திதப் பாவமானிகி, இப்படி என்னை வணங்கி கொண்டு இந்த ஹனுமான் நின்னான்னா, எப்ப வணங்கிட்டு நின்னான்னா அதைத்தான் சீத்தை சொல்றா, இந்த வணங்கி நிற்கிறதுக்குள்ள சூடாமணியை வாங்கினா வணங்கி நின்னா, சூடாமணியை வாங்கினதுல இருந்து வணங்கி நிக்கிறதுக்குள்ள இடைப்பட்ட நேரத்துல என்ன பண்ணான்னா, பந்த்வா விருக்ஷான், அசோகவனத்தில் உள்ள எல்லா மரங்களையும் பேர்த்தெடுத்துட்டான்.
வனமபி ததா, மொத்த அசோகவனத்தையும் துவம்சம் பண்ணிட்டான். சைத்திய சௌதம் ஜெகர்ஜேதி, அதுக்கப்புறம் சைத்திய சௌதம்னு சொல்லி அங்க ஒரு மண்டபம் ஒன்று இருக்கிறது அந்த அசோகவனத்துல, அந்த மண்டபத்தையும் போட்டு அழித்து ஒழித்து விட்டான். அப்போ மரங்களை பிடுங்கி எறிந்தான், வனத்தை துவம்சம் பண்ணா, அங்க இருந்த மண்டபத்தையும் அழித்தொழித்தான். எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்னும் தெரியாதவன் மாதிரி கண்ணுல சூடாமணி, காதுல காக்காசுரன் சரித்திரம், தலைக்கு மேல அஞ்சலின்னு அவ்வளவு பணிவோடு நின்றான் ஹனுமான் என்று இதி ஏவம் சீதா வச்சன ஜனிதோ ராஜதே ராமஹாசகா. Rama, இவ்வாறு சீதை சொன்னபோது உன் முகத்தில் அழகான புன்னகை ஒளி வீசியதே, அதைத்தானே வடுவூரில் எங்களுக்கு நீ காட்டுகிறாய் என்று ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, ஹனுமானுடைய வேகம் இந்த ஸ்லோகத்துல தெரியறது, அவரோட பணிவும் தெரியறது. சீதையிட்ட இருந்து சூடாமணியை வாங்கிட்டார். வாங்கி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மறுபடியும் வந்து சீதையிட்டம் கை கூப்பி வணங்கி நின்றார். ஆனா வாங்கினதுக்கும் கை கூப்பி நிக்கிறதுக்கும் இடையில ஒரு ரவுண்ட் அடிச்சார் இல்லையா, அந்த ரவுண்ட்ல என்ன பண்ணிட்டாராம், அசோகவனத்தில் உள்ள மரங்களை சாய்த்தார், வனத்தையே அழித்தொழித்தார், அங்கே இருந்த மண்டபத்தை அழித்தார், எல்லாம் பண்ணிட்டு பழையபடி ஒண்ணுமே தெரியாத மாதிரி பணிவோடு கண்களிலே அந்த சூடாமணியின் காட்சி நிற்கிறது, காதிலே காக்காசுரனுடைய சரித்திரம் நிற்கிறது, தலைக்கு மேல் அஞ்சலி முத்திரை, சீதையை நோக்கி பணிவோடு. இவ்வளவு சாதிச்சுட்டு நாம இருந்தா என்ன பண்ணுவோம், நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, ஒரு பெரிய அசோகவனத்தையே அடிச்சு சாச்சிருக்கேன். அப்படி இல்லை, பணிவோடு தாயே உங்கள் தொண்டன் அடியேன்னு வந்து ஹனுமான் நின்றார். அதை சீத்தை ராமன்ட்ட எடுத்து சொல்ல ராமன் புன்னகை செய்தான். அப்போ இப்போ புன்னகைக்கான காரணம் என்னன்னா ஹனுமானுடைய பணிவு தான். ஏன்னா எத்தனை சாதிச்சாலும் அவர்கிட்ட அந்த வினயம் பணிவு, நான் தான் செஞ்சேன்னு சொல்ல மாட்டார். எல்லாம் ராமனுடைய அனுகிரகம், சீதாராமர்கள் திருவருள், எல்லாம் Rama நாம மகிமை, அப்படித்தான் அவர் சொல்லிப்பார். அதனால எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படியே பணிவோடு சீத்தை முன்னாடி வந்து மொத்த அசோகவனத்தையும் ஒரு ஆள் துவம்சம் பண்றதுங்கிறது சாமானிய விஷயம் கிடையாது. பண்ணிட்டு பணிவோடு வந்து நிற்கிறாரே, அந்த பணிவை எண்ணி ராமன் புன்னகை செய்தான். அப்ப இந்த ஸ்லோகம் காட்டக்கூடிய ஹனுமானுடைய குணம் என்னன்னா வினயம், பணிவு. ஏன்னா ஹனுமானை போன்ற பணிவுங்கிறது பார்க்கவே முடியாது. அதனாலதான் சொல்லுவா ஹனுமான் உப்பை போன்றவர்ம்பா. சாப்பாடு சாப்பிட்றோமே, அதுல உப்பு தான் அந்த உணவினுடைய சுவை, பதம் எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருப்பது உப்பு தான். அதனாலதான் உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு கூட பழமொழி இருக்கு. ஆனா பாருங்க, உப்பு தான் அதுக்கு ஆதாரம். உப்பு எங்கேயாவது தன்னை வெளில காமிச்சுக்கிறதா? ஒரு குழம்பு சாதம் சாப்பிட்றோம்னா சாதம் கண்ணுக்கு தெரியும், குழம்பு கண்ணுக்கு தெரியும், அதுல போட்ட காய்கறி தான் கண்ணுக்கு தெரியும், கடுகு கூட கண்ணுக்கு தெரியும், கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் கண்ணுக்கு தெரியும். உப்பு கண்ணுக்கே தெரியாது. தான் தான் அந்த சுவைக்கு ஆதாரமாக இருக்கும், தன்னை வெளியிலேயே காமிச்சுக்காது உப்பு. ஆனா அதே சமயம் பழி வந்தா உப்பு தான் ஏத்துக்குமா. ஏன்னா வேற எது கூட குறைச்சு இருந்தாலும் உப்பு சரியில்லைன்னு கடைசியா அது மேல பழிய போட்டு போயிடுவோம். அந்த மாதிரி ஹனுமான் எப்படிப்பட்டவர்னா, தான் எல்லாம் சாதிச்சாலும் கூட உப்பை போல தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருக்கக்கூடியவர் ஹனுமான். அதனால அந்த பணிவு என்னும் குணத்தை இந்த ஸ்லோகத்துல நாம பார்க்கிறோம். இனி இதை கேட்கும் நமக்கு என்ன பலன்னா, வாழ்க்கையில மிக உயர்ந்த நன்மையே பணிவு தான். ஆதிசங்கர பகவத்பாதர் விஷ்ணு ஷட்பதின்னு பெருமாளை ஸ்தோத்திரம் பண்றார். அதுல முதல் வரி ஆரம்பிக்கிறார், அவிநயம் அபநய விஷ்ணு. பெருமாளே பணிவின்மையை மட்டும் போக்கி கொடுத்துரு, எனக்கு அது போருன்ட்டார். ஏன்னா வாழ்க்கையில வர பல பிரச்சனைகளுக்கு காரணம் பணிவில்லாததுதான். எங்கேயுமே பணிஞ்சு போயிட்டா ப்ராப்ளமே வராது. அதனால அந்த பணிவு என்னும் குணம் நமக்கு கிடைக்க வாங்கோ ஹனுமானை வணங்கி சீதாராமர்களை வணங்கி இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். நேத்ரே சூடா மணிமபி ததா கர்ணயோ காக்கவார்த்தாம் மௌலௌ கிருத்வாஞ்சலிமபி நதః பிரஸ்திதః பாவமானிஹி பங்க்த்வா விருக்ஷான் வனமபி ததா சைத்யசௌதம் ஜகர்ஜேதி ஏவம் சீதா வச்சன ஜனிதோ ராஜதே ராமஹாசஹா என்று சொல்வோம். பணிவு வளரும். நன்றி, வணக்கம்.